வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: போலிகளை உருவாக்கும் டீப்ஃபேக்ஸ். கடந்த ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தொழில்நுட்பங்கள் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. தற்போது ஸ்மார்ட் அசிஸ்டன்ட், வலைதள பயன்பாடு உள்ளிட்ட அனைத்திலும் செயற்கை நுண்ணறிவு பெரும் பங்காற்றி வருகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் பெரும்பாலான அறிந்த நுட்பங்கள் ஒன்றாக இருப்பது இமேஜ் ப்ராசஸிங். உங்களது தற்போதைய புகைப்படத்தை கொடுத்தால் நீங்கள் சிறுவனாக இருந்தால் எப்படி இருப்பீர்கள், இளைஞராக இருந்தால் எப்படி இருப்பீர்கள், முதியவராக இருந்தால் எப்படி இருப்பீர்கள், மாற்றி பாலினத்தவராக இருந்தால் எப்படி இருப்பீர்கள் என்று துல்லியமான வடிவமைப்பில் நம்மை நாமே காணலாம். ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒருவரான ஃபேஸ் ஆப் இதை சாத்தியப்படுத்தி கொடுத்துள்ளது. இதில் லேட்டஸ்ட் வடிவமாக டிபெக்ஸ் என்ற பெயரில் உலா வரும் வீடியோக்களுக்கு படங்களும் மனிதர்களை வியப்பின் உச்சத்தில் வைத்திருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்படும் அச்சசல் உண்மை போலவே தோற்றமளிக்கும் போலி படங்கள் மற்றும் வீடியோக்கள் தான் டிபெக்ஸ் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் ஒருவருடைய முகத்தை அவரது விருப்பம் இல்லாமல் ஒரு புகைப்படத்திலோ அல்லது வீடியோ இருக்கும் இன்னொரு நபரின் முகத்தின் மேல் பொருந்த முடியும். மேலும் பல விஷயங்களில் அவர் செய்தது போன்று காட்ட முடியும். ஒரு புறத்தில் மனிதர்கள் மகிழ்ச்சி கடலில் அளிக்கிறது, ஆனால் மற்றொரு வேதனை அளிக்க மூழ்கடித்து விடுகிறது என்பது இதன் லட்சணம். இந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பு வெளியான பிரபல நடிகையின் ஒருவரின் ஆபாச வீடியோ பதிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தேவை பிரபலங்களின் முக்கிய பிரபலங்கள், இணைய மேம்பாட்டு அமைப்புகள் என்று பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து புகார் அளிக்கப்பட்ட நிலையில் ஒன்றிய அமைச்சரும் விளக்கம் அளித்துள்ளார். மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் ராஜேஷ் சந்திரசேகர் வெளியிட்ட ட்விட்டர் வடிவில் இது மிகவும் ஆபத்தினைக்கும் தகவலாகும், ஒரு மிகப்பெரிய மோசடி என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக மேம்பாடு சார்ந்த அமைப்புகளில் பணியாற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் கூறியதாவது: எப்படிப்பட்ட தொழில்நுட்பம் நாட்டின் வளர்ச்சிக்கும் மக்களின் மேம்பாட்டுக்கும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இப்படி பயன்படுத்தும் வரை யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது எதிர்மறை சிந்தனைகளுக்கு பயன்படுத்துவது, ஆபாச சித்தரிப்பு உதவியாக வைத்துக் கொள்வது பெரும் குற்றங்களுக்கு வழிவகுத்துவிடும். ஏற்கனவே மனிதர்களால் உருவாக்கப்படும் பல்வேறு பிரச்சனைகள் உருவாக்கியுள்ளது. இது தொடர்பான சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இது சாதாரண மக்களின் வாழ்க்கையை கூட சிதைத்துள்ளது. பல்வேறு தற்கொலைகளும் நடந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் செயற்கை நுண்ணறிவு தொழிலில் அதில் மட்டுமன்றி வீடியோக்களும் வருவது மிகவும் ஆபத்தானது. இது எளிய மக்கள் மட்டும் இன்றைய சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கும் நிச்சயம் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தும் நன்றாகவே இருக்கும். நடிகைகள் மற்றும் ஒன்றை தனக்கு வேண்டாத VIPகள் கூட இந்த தொழில்நுட்பத்தில் ஆபாசமாக சித்தரிக்கலாம். வெறும் அரசியல் அதிகாரிக்கு வரும் இன்றைய காலகட்டத்தில் இதற்கான சாத்தியங்களும் நிறைய உள்ளது. வாட்ஸ்அப்பில் வரும் ஃபார்வர்ட் மெசேஜை வைத்து ஒருவரை குற்றவாளி என கருதுகின்றனர். இப்படி கருதியே சிலரை அடித்து கொன்ற கொடூரங்களும் நாட்டில் அங்கங்கே அரங்கேறியுள்ளது. இந்த சூழலில் AI தொழில்நுட்பத்தின் அச்சசமாக வீடியோக்கள் வருவது எத்தகைய ஆபத்துகளுக்கும் வழிவகுக்கும் என்பதை தொழில்நுட்பம் அறிந்தவர்கள் முதலில் உணர வேண்டும். இது போன்ற வீடியோக்கள் உருவாகுவதற்கோ அல்லது அதற்கான உதவிக்கோ துணையாக இருக்கக்கூடாது. இதன் மூலம் மட்டுமே தொழில்நுட்பத்தில் உருவாக்கும் பல்வேறு ஆபத்துகளை தடுக்க முடியும். இவ்வாறு தொழில்நுட்ப வல்லுநர் கூறுகின்றனர். நன்றி.